சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கான இந்திய அணியை கடந்த மாதம் BCCI அறிவிச்சாங்க. அறிவிக்கப்பட்ட அந்த அணியில மாற்றம் செய்ய பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தான் கடைசி அப்படின்னு ஐசிசிஐ அறிவித்த நிலையில தற்போது BCCI ஐந்து வீரர்களை சேர்த்து புதிய இந்திய அணி பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா முதல்ல அறிவிக்கப்பட்ட சாம்பியன்ஸ் டிராபிக்கான இந்திய அணியில இடம்பெற்றாரு. அவருக்கு ஏற்பட்ட காயம் சாம்பியன்ஸ் டிராபிக்கு முன் சரியாகிவிடும் அப்படின்ற நம்பிக்கையில சேர்த்தாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா பும்ரா காயம் சரியாகாத காரணத்தினால அவரை அணியை விட்டு நீக்கி மாற்றாக ஹர்ஷித் ராணாவை சேர்த்திருக்காங்க. அதே போல யசஸ்வி ஜெய்ஸ்வாலையுமே நீக்கிட்டாங்க. ஓபனர்கள் இடத்துல Rohit சர்மா, சுப்மன் கில் ரெண்டு பேருமே சிறப்பாக செயல்படுறாங்க. மேலும் பேக்கப் ஓபனர் ஆப்ஷனாக கே எல் ராகுலுமே அணியில இருப்பதால யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவர்களுக்கு ஒரு இடத்துல கூட தேவைப்படல. இதனால ஜெய்ஸ்வாலை நீக்கி வருண் சக்கரவர்த்தியை சேர்த்திருக்காங்க. மேலும் ரிசர்வ் வீரர்களுடைய பட்டியலில் மூன்று பேரை சேர்த்துள்ளதாக BCCI அறிவிச்சிருக்காங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால், முகமது சிராஜ், சிவம் துபே ஆகியோர் ரிசர்வ் வீரர்களுடைய பட்டியலில் இடம்பெற்றுள்ளாங்க. இந்த மூவருமே இந்திய அணி வீரர்களுடன் இருப்பாங்க. மேலும் பயிற்சியுமே மேற்கொள்வாங்க. சோ தேவைப்படும் போது உடனே இவங்கள் அணியில சேர்த்து கொள்ள முடியும் அப்படின்ற நிலையுமே இருக்கு. சோ சாம்பியன்ஸ் டிராபிக்காக ஒட்டுமொத்த Cricket அணிகளுமே ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. இந்த சாம்பியன்ஸ் டிராபில இந்தியா வெற்றி பெறுமா இல்லையா அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.